Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசின்.
தமிழ்நாடு 5000 கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் dharmendra pradhan அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும். மறந்துடாதீங்க. கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை. அதை கூட புரிஞ்சிக்காதவங்க ஒன்றியத்தை ஆள்றதுதான் இந்தியாவுக்கே மிகப்பெரிய சாபக்கேடு.
ஏற்கனவே தமிழ்நாட்டுடைய கல்வி நிதி 2500 கோடி தர முடியாது, புதிய கல்விக் கொள்கையும் மும்மொழி கொள்கையும் ஏற்றுக்கொண்டாதான் தர முடியும் அப்படின்னு சொல்லி dharmendra pradhan அவர்கள் சொல்லியிருந்தாரு. நேற்றைக்கு திடீர்னு ஒரு வீடியோவும் ஒரு லெட்டரும் அனுப்பிட்டு 2500 கோடி இல்ல 5000 கோடி நீங்க இழப்பீங்க, தர முடியாது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில நேற்றைக்கு கடலூர்ல நடந்த மீட்டிங்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அவரு என்ன ஒரு எதிர்கருத்துக்களை வச்சாலுமே நாகரிகமாக செல்லக்கூடியவர் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரும் வைப்பாங்க. ஆளுநர் ரவி அவ்வளவு இடைஞ்சல் கொடுத்தாலும் அவருக்கு எதிராக மற்ற முதல்வர் போல எதுவுமே செய்ய மாட்டாரு, ரொம்ப மெச்சூர்டா இருக்கிறாருன்ற மாதிரிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை முதலமைச்சரே வந்து நாங்க உங்களுக்கு திருப்பி வரி செலுத்த முடியாதுன்னு சொல்வதற்கு ஒரு நிமிஷம் ஆகாது, இதெல்லாம் தெரியாத ஒரு ஆட்சி வந்து பாஜக ஒன்றிய ஆட்சி மேல இருக்கிறது ஒரு சாபக்கேடு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
வழக்கமாக முதலமைச்சர் கொஞ்சம் நிதானமா பேசுறவர் தான். நீங்க சொல்றது சரிதான். ஜெயலலிதா அம்மாலாம் இதை விட ஹார்ஷா பேசுவாங்க. ஒரு நிதான போக்கு தான். அவர் சொன்ன கருத்துல எனக்கெல்லாம் உடன்பாடு தான். என்ன காரணம்னா, இந்த பணத்தை காட்டி இந்த மாதிரியான நிபந்தனைகளை விதித்து இப்படி ஒரு கொள்கையை திணிப்பதுங்கிறது லியூரிங் பாலிடிக்ஸ்மாங்க. லியூரிங்னா என்னன்னா கவர்ந்து இழுத்தல். ரொம்ப பச்சையா சொன்னா பிளாக்மெயில் பாலிடிக்ஸ். இந்த லூரிங் பாலிடிக்ஸ் வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இல்லைங்க. எங்களோட காலேஜ் டேஸ் காலகட்டத்தில் இந்தி வருது, இந்தி எதிர் போராட்டம் இதெல்லாம் முடிந்த பிறகும் அந்த இந்தி மொழி பேசுவோர் எண்ணிக்கையை அதிகரிக்கணும், அப்புறம் இந்தி மொழிக்கு எல்லா இடத்துலையும் ஆதரவு இருக்குங்கிறத காட்டணுங்கிறதுக்காக ரொம்ப எளிதாக என்ன பண்ணாங்கன்னா, தமிழ் இல்லாமல் இந்தியை நீங்கள் துணைப்பாடமாக தேர்ந்தெடுத்தீங்கன்னா வருஷத்துக்கு 720 ரூபா ஸ்காலர்ஷிப், 720. அந்த 60ஸ்ல அது எவ்வளோ பெரிய தொகைன்னு நினச்சி பாருங்க. அப்போ என்ன ஆகும், சாதாரணமானவங்க கல்லூரிகளில் சேர்க்க முடியாத பெற்றோர்கள் இருப்பாங்க. சரி, இந்திய படின்றான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது, படிக்க வேண்டியதானடா. அந்த மாணவன் உண்மையிலேயே இந்திய போராட்டத்தில் கூட பங்கு பெற்றிருப்பான். ஆனால் பெற்றோர் என்ன நினைப்பாங்க, 720 ரூபா கிடைக்குது, நமக்கு குடும்ப கஷ்டம், 720 ரூபா வச்சு என்னெல்லாமோ செய்யலாம், நீ சேரு, தமிழ் தான் வீட்டில் பேசுகிறோம்ல, இது வரைக்கும் ஸ்கூல் வரைக்கும் தமிழ் தானே நீ படிச்சிருக்க, இந்தியாவும் துணைப்பாடம் தானே, உண்மை கிடையாது, திருப்பி ஆனா அவனால இருந்து படிக்கிறது தானே, படிச்சுட்டு போ, 720 ரூபா கிடைக்கல, இப்படி மைண்ட் செட் வந்துச்சுங்க. பெரிய கொடுமை என்னன்னா, அதை நம்பி சேர்ந்த ஒரு 40-45 மாணவர்களுக்கு எனக்கு தெரிந்து, எத்தனை பேரை இந்தியா முழுசும் தெரியாது, இல்லை தமிழ்நாடு முழுசும் தெரியாது, கடைசியில் ஸ்காலர்ஷிப் வரல.
இவன் அப்ளிகேஷன்லாம் போட்டுருவான். அதாவது பிரின்சிபல்கிட்ட கையெழுத்து வாங்கி துணை பாடம் படிக்கிறாருலாம் சொல்லி சக மாணவர்களோட வெறுப்புக்கு ஆளாகி தான் அந்த ஹிந்தி கிளாஸுக்கு அவன் போகணும். சரி, துணைப்பாட கிளாஸ் எடுக்கும்போது, லாங்குவேஜ் கிளாஸ் எடுக்கும்போது தமிழ் செக்ஷன் தனியாக பிரிஞ்சு போகும், ஹிந்தி படிக்கிறவங்க தனியாக பிரிஞ்சு போவாங்க. அப்போ தமிழ் மாணவர்கள் அந்த காலகட்டத்தில் உணர்வு ஜாஸ்தி. சென்ட் சேவியர்ஸ் காலேஜ்ல எல்லாம் எங்க தமிழ் ஆசிரியர்கள் பேரு வளன் அரசு பொன் அரசுங்க. பேரை மாத்திட்டாங்க அவங்க, வளன் அரசு பொன் அரசு. இப்படி என்னோட ஆரம்ப பள்ளி தமிழ் ஆசிரியர் பேரு அறம் வளர்த்த நாதர். மறக்கவே முடியாது எங்களுக்கு. என்னன்னா அந்த தமிழ் ஈடுபாடெல்லாம் இருந்த ஒரு காரணத்தினால, ஐயா நடத்துனரே ஒரு பயணச்சீட்டு தாருங்கள் அப்படின்னு பஸ்ல கேட்பாங்க. இன்னைக்கு நீங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்படியான உணர்வுகள் இருந்த ஒரு காலம். அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டு இல்லை ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்டு சக மாணவர்களோட மனப்போக்கிலேருந்து மாறுபட்டு ஹிந்தி கிளாஸுக்கு போகும்போது அவன் அருந்த ஆடு மாதிரி தலையை தொங்க போட்டுட்டு தான் போகணும். நல்லா யோசிச்சு பாருங்க. அதுக்கு கடைசியில் அவனுக்கு பணமும் கிடைக்கல. என்ன காரணம்னா பல ரீசன்ஸ், உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகையை மீறி விட்டது, புரியவே புரியாத ரீசன்ஸ் சொல்லி கிட்டத்தட்ட காலேஜே முடிச்சுட்டு வரும்போது தான் ஸ்காலர்ஷிப் வரும், ரிஜெக்டட். இதெல்லாம் இது லியூரிங் பாலிடிக்ஸுங்க. அதாவது கவர்ந்து இழுப்பது மூலமாக ஒரு விஷயத்தை நிறைவேற்ற முயற்சிப்பது. தர்மேந்திர பிரதான் அதான் பண்றாரு. 5000 crores சொல்றாரு, அது 5000 crores அவர் இன்னமும் கணக்கு கொடுக்கல. ஒண்ணு, அப்படி நிறுத்தி வைக்கக்கூடிய உரிமை மத்திய அரசுக்கு இருக்கா? அது ரெண்டு. இதை எடுத்து கோர்ட்டுக்கு போவாங்களே, மூணு. நம்ம உடனே என்ன பண்ணணும் தெரியுமா? ராஜ்பவனுக்கு கொடுக்குற நிதி எல்லாத்தையும் கட் பண்ணிடுறாங்க. ஊர்பட்ட ஃபங்க்ஷன் அவர் நம்ம செலவுல வைக்கிறாரு. அந்த ஃபங்க்ஷனுக்கு தமிழ்நாடுக்கு சம்மந்தமே கிடையாது. ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு லட்சக்கணக்கான ரூபா செலவாகுது. ரவி வந்து ஆளுநர் ரவி அவர் கையை கால ஆட்டி பேசுறதுக்கு நம்ம கொடுக்குற தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு சில லட்சங்கள் வரும். சம்பளம் போக, சம்பளம் கொடுக்கறதே வேஸ்ட்டு, சம்பளம் போக எதுக்கு நம்ம செலவு பண்ணோம்? ராஜ்பவனுக்கு எதுக்கு ஃபங்க்ஷன் எதுக்கு அங்கே நடத்துனுங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் நடத்த வேண்டியதாங்க, அது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும். ராஜ்பவன் ஃபங்க்ஷன் நடத்தி ஆளுநருக்கு ஃபங்க்ஷன் நடத்துகிற செலவெல்லாம் நம்ம ஏன் கொடுக்கணும்? அவர் காசி போயிட்டு வர செலவை நம்ம ஏன் கொடுக்கணும்? வேணா மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டு போட்டோம். ஆளுநர் மாளிகை செலவெல்லாம் மத்திய அரசாங்கம் தானே எடுக்கணும். முதல்ல அதுல கை வைக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. வரிகொடா இயக்கம் நடத்துறது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இதை நம்ம எளிதாவே செஞ்சுட்டு போகலாம். பட்ஜெட்டே இல்லை, அவ்வளவுதான். இங்கேயே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நீங்க ஏதாவது உங்க மாநிலத்துல இருந்து பணம் கொண்டு வந்து இங்க கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு சௌரியமா இருக்கும். ஏன்னா மத்திய அரசாங்கம் வேற நிதி கொடுக்கறதுல, தர்மேந்திர பிரதான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால தமிழர்கள் மேல, தமிழ் மீது, திருக்குறள் மீது, பாரதியார் மேலெல்லாம் உங்களுக்கு ஆழ்ந்த காதல் இருக்கு. அதனால நீங்க வந்து உங்க சொத்து பத்தை வித்து எங்களுக்கு காசு கொடுங்க. இல்ல ஒரு ரூபாய் தான் சம்பளம் வாங்கி கொண்டு நான் பணியாற்றுவேன்னு சொல்ல வேண்டியதானே. ஒரு சொல்லலாம்ல, அது ரொம்ப எளிது தானே. ₹1 தான் நான் சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றுவேன். ஆளுநர் மாளிகையில் நடக்கிற எல்லா விருந்து உபசார நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா விழாக்களுக்கும் நான் என் சொந்த செலவை செய்வேன். ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து எவ்வளவு சம்பாதிச்சிருப்பார்ல, அப்போ செய்ய வேண்டியதானே. RN Ravi ட்ரஸ்ட்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு இதை கொடுக்க வேண்டியதானே. அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க சொல்றதுல இருக்கிற நியாயம் எனக்கு புரியும். ஆனா அப்படி செய்யறதுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு மனசு வராது. சும்மா வந்து இது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இதாங்க நடந்துச்சு. நான் சொன்ன உதாரணம் காங்கிரஸ் ஆட்சி கால உதாரணம். சரி, 59ல ஜவஹர்லால் நேரு இந்தி பேசாத மாநிலங்களை விரும்பும் வரை ஆங்கிலம் வந்து நீடிக்கும்னு சொன்னதுதான் இதோட ஆரம்பங்க. 65 இந்திய எதிர் போராட்டம், இந்தி திணிப்பு எதிர் போராட்டம். அதுக்கு முன்னாடி பல நிகழ்வுகள், ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாடி வரலாறு இருக்கு. வரலாறுனா வெள்ளைக்காரன் காலத்து வரலாறுல இருந்து இருக்கு. அண்ணாமலைக்கெல்லாம் அது தெரியாதுங்க. இது வந்து வெறுமனே ஒரு மொழியை எதிர்க்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. அடிப்படையான உணர்வு என்ன அப்படின்னா, ஒரு மொழி பேசுபவர்களின் டாமினேஷன் அதிகமானா இன்னொரு மொழி பேசுபவர்களின் வீச்சு குறையுங்கிறதா. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான். இப்போ சாதாரண கிராமத்தை எடுத்துக்கங்க, பல ஜாதிகள் இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதி டாமினேட் பண்ணும்ல, அது நீங்க ஆதரிக்கிறீங்களா? நான் ஒரு நேரத்துக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்தாங்க. ஒரு 16 வீடோ 18 வீடோ இருக்கும். எங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்களோட ஒரு இதுக்காக. அங்க போனோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தை சொல்லி இந்த மதம் சார்ந்தவர்களோட டாமினேஷன்ங்க இங்க அப்படின்னு. என்னன்னா, முதலே போய் குடியேறினவங்க அவங்க எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட மதத்தோட எண்ணிக்கை 18 வீட்டுல அவங்க எண்ணிக்கை ஒரு 60% இருக்கணும்னு வைங்களேன். மாசம் மாசம் ஏதோ குறிப்பிட்ட தொகை மெயின்டெனன்ஸ்க்கு வாங்குவாங்கல்ல, அந்த மெயின்டெனன்ஸ் செலவழிக்கிறது அசோசியேஷன் தானே. அசோசியேஷன்ல அவங்க தானே கூட இருக்காங்க. அதனால அவங்க அவங்க சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு தான் செலவு பண்றாங்க. அப்போ மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளை அழுத்துறாங்கன்னு நினைக்கிறாங்க. இது வந்து இயல்பான உணர்வு. இந்த 16 வீட்டுல அழுத்தி ஒன்றும் ஆக போறது இல்லை. ஆனா இந்த 16 வீட்டுல இருக்கிற 6 பேரோட அபிப்பிராயம் இதுதான். நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டுங்கிறத நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டும் நான் ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்டும் சேர்ந்து, அது ஹிந்தி பேசுகிற மாநிலங்களும் ஹிந்தி பேசாத மாநிலங்களும் சேர்ந்து ஒரு பெரிய குடியிருப்பு, அதுதான் இந்தியா. இந்த குடியிருப்புல அவங்க எண்ணிக்கை ஜாஸ்தினே வச்சுக்கோங்க. ஆனா உண்மையிலே அவங்க யாருக்கு விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னா ஹிந்தி பேசாத மாநிலங்களுக்கு விட்டு கொடுத்து போகணும். இன்ஸ்டன்ட் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த காலத்துல இருந்தே இதுதான் நடந்தது. என்ன பண்றாங்கன்னா, இப்போ மத்திய பிரதேசத்தோட தாய்மொழிங்கிறது இந்தியா. அங்க லோக்கல் லாங்குவேஜ் நிறைய இருக்குங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க பேசுறவங்க எண்ணிக்கை அதிகமா இருந்துச்சு. படிப்படியா வந்து இந்தியை கொண்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா இந்தி பேசுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாயிரும். அப்பார்ட்மெண்ட்ல இந்த அசோசியேஷன் நாளைக்கு வாடகைக்கு ஒரு இடம், அதுல ஒரு ஓனர் வாடகைக்கு விடுறதுன்னு முடிவு பண்றாரு வைங்க.
வாடகைக்கு வர்றவன் நம்மாலா தான் இருக்கணும்னு முடிவு எடுப்பான்ல, அதுதான் வந்து ஆதிக்கம், இம்போசிஷன்.
ம்.
பிரதமர் வந்து இம்போசிஷன்லாம் இல்லைன்றாரு, ஆனா அதுதான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்குன்னு இல்லை, இந்தியால தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற விஷயம். பல மொழிகள் நிறைந்த ஒரு தேசத்துல இந்த மொழி ரீதியான திட்டங்களே தவறுங்கிறதான் என் கருத்து.
நீங்க எப்படி சொல்றீங்க சார்? அதாவது நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது எப்படி புரிஞ்சுக்கிற முடியுதுன்னா, உங்களுடைய காலத்திலேயே வந்து ஹிந்தி படிச்சீங்கன்னா ஸ்காலர்ஷிப் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்ந்து இழுத்தாங்க அப்படின்னு சொல்றீங்க. அதே போல இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 3வது மொழி தான் படிக்க சொல்றோம், ஹிந்தி படிக்க சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. ஆனா நேற்றைக்கு பிரதமர்
அது பெரிய வேடிக்கை என்னன்னா, மூன்றாவது மொழிங்கிறது அந்த காலத்துல இருந்தே இதேதான்.
ம்.
மும்மொழி கொள்கைங்கிறதாங்க அதுக்கு பேரு. 1960கள்ல மும்மொழி கொள்கையை வந்து மும்மொழி கொள்கை 3 மொழி படிக்கிறது தான் இந்தியாவுக்கு நல்லதுங்கிறத கொண்டு வந்தாங்க. 3 மொழி படிக்கணும்னு சொல்லும் போது இந்த மூணாவது மொழி என்னங்கிற கேள்வி வரும்ல. சரி, இப்போ மூணாவது மொழி, நான் வந்து மூணாவது மொழியா அஸ்ஸாம் மொழியை எடுத்து படிக்க விரும்புறேங்க, மராத்தி மொழியை எடுத்து படிக்க விரும்புறேன்னு வச்சுக்கோ, எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் அது. இங்க வாய்ப்பு இருக்கா? இங்க இல்ல. கேரளால வாய்ப்பு இருக்கா? கர்நாடகால வாய்ப்பு இருக்கா? எங்க வாய்ப்பு இருக்கு? வாய்ப்பு இல்லை. சரி, மராத்தியா இந்தியா, இந்த 2 சாய்ஸ் தான் உனக்கு அப்படின்னா மூணாவது மொழிக்கு என்ன சாய்ஸ் எடுப்பீங்க? வேற வழியே கிடையாதுங்களே. சரி, இந்த லூரிங் பாலிடிக்ஸ் எப்படின்னா, சப்பாத்தி இட்லி, சப்பாத்தி சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்த வேண்டும்னு ஒரு மறைமுக திட்டம் இருக்குன்னு வைங்க. எப்படி பண்ண முடியும்? இட்லி விலை இன்னையிலிருந்து 2 ரூபா கூட, சப்பாத்தி விலை 2 ரூபா கம்மி. சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ஊக்க பரிசா பூரி இலவசம். அப்ப சப்பாத்தி சாப்பிட்றவங்க எண்ணிக்கை கூடுமா குறையுமா? எங்க ஊர்ல எல்லாம் நாங்க வந்து பூரி சப்பாத்தி கேள்விப்பட்டதே கிடையாதுங்க. அப்ப அரிசி பஞ்சம். அப்ப என்ன ஆச்சுன்னா கோதுமை வந்து இறக்குமதி. கோதுமை இறக்குமதினா அமெரிக்கா தான் கொடுக்குது. PL 440 480 என்னமோ அந்த ஸ்கீம் பேரு, PL 480. Ship to mouth, அதாவது கப்பல்ல வந்து இறங்கினா தான் இங்க இந்தியாவில் வயிறு நிறையுங்கிற நிலைமை. ஆனா அரிசி இறக்குமதி பண்ணல, கோதுமை. ஏன்னா கோதுமை வந்து அமெரிக்கா மாதிரியான நாட்டில் அவன் வந்து அந்த கோதுமை நமக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்க தயாரா இருந்தான். அது ரெண்டாம் தர கோதுமை தாங்க. அந்த மாவை என்ன பண்றதுன்னு தெரியல. கோதுமையை வாங்கி, வாஸ்தவமாவே நான் சொல்றது எல்லாமே நான் பை ஹார்ட், நான் மனசாட்சியோட பேசுறேன், என்னோட அனுபவத்திலிருந்து பேசுறேன், கண்ணால பார்த்தது தாங்க பேசுறேன். அப்போ கிராமத்துக்குள்ள கோதுமை வருது. கோதுமை வரும்போது என்ன பண்ணன்னு தெரியல. இப்போ கோதுமையை பயன்படுத்துவது எப்படி அப்படின்னு சொல்லி விளக்க உரைகள் வருது. இதே தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட விளக்க உரைகள். கோதுமையிலிருந்து இது செய்யலாம், அது அப்படி வந்ததுதான் மைதா எல்லாமே. அப்போ கோதுமையிலேருந்து இது செய்யலாம் அது செய்யலாம்னு வரும்போது இரவு நேரங்களில் அரிசி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கோதுமை மாவை பயன்படுத்தி பிற நார்த் இந்தியன் உணவு வகைகள் சப்பாத்தியோ பூரியோ அதெல்லாம் செய்ய ஆரம்பித்தோம். சூரிய விலாஸ்னு ஒரு ஹோட்டல் வருது ஊர்ல, ஃபர்ஸ்ட் ஹோட்டல் ஊருக்கே. பூரி கிழங்கு அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்றாரு.
பூரி கிழங்கா ரொம்ப ஆச்சரியமா இருந்ததுங்க. அது ஆமா, ஆனா ஜனங்க சாப்பிட்டாங்க. என்னன்னா அது ஒரு விசித்திரமான உணவு பண்டம் போல இருக்குன்னு. அரிசி கிடைச்ச உடனே அவன் என்ன ஆனா அப்படின்னா இதெல்லாத்தையும் விட்டுட்டான். திருப்பி பழையபடி இட்லி தோசைக்கு வந்து சேர்த்துட்டான், ராத்திரி சோத்துக்கு வந்து சேர்த்துட்டான், தண்ணி விட்ட சாதம் நீ தண்ணி இதுக்கு வந்து சேர்த்துட்டான். எதுக்கு சொல்றேன்னா நம்மளோட பாரம்பரியம் என்னவோ அதுக்கு நம்ம ரிட்டர்ன் ஆயிடுவோம். அப்போ ஒரு அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, அங்க ஹிந்தி பேசுறவங்க இருக்காங்க, அவங்களோட டாமினேஷன் இருக்கு. இந்தியாவுக்கு வந்து ஒரு மொழி இந்தி மொழி, அதுதான் பொது மொழியா இருக்கணும். இந்தியாவுக்கு எங்கெங்க தேசிய மொழி இருக்கு இன்னைய வரைக்கும்? எங்க இருக்கு? அபிஷியல் லாங்குவேஜ்ங்கிற வார்த்தை தான் நம்ம பயன்படுத்துறோம். அப்ப தேசிய மொழி ஆக்கணும், இந்திய தேசிய மொழி ஆக்கணும். யாரு? மொரார்ஜி தேசாய். மொரார்ஜி தேசாயிட்ட 1008 நல்ல குணம் இருக்குங்க. ஆனா பிடிவாதம் என்னன்னா இதுல இப்போ லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர் 65, அவர் இதை விரும்பல உண்மையிலேயே. ஆனாலும் வேற வழி இல்லை, சக அமைச்சர்களோட நிர்பந்தத்துக்கு பணிஞ்சாரு. இப்படிதாங்க அந்த போராட்டத்தோட முதல் வடிவம். 66 பாகிஸ்தான் போர் வந்தோடனே இது நாங்க லால் பகதூர் சாஸ்திரியை எதிர்த்து வந்து கிராம சோறுகள்ல எல்லாம் கரி எழுத்தோவியங்கள்லாம் படைச்சுக்கிட்டு இருந்தவங்க லால் பகதூர் சாஸ்திரியை வாழ்த்து எழுத ஆரம்பிச்சாங்க. லால் பகதூர் சாஸ்திரி, ஏன்னா அந்த பாகிஸ்தான் போர் வந்த உடனே அப்ப தமிழ்நாடு என்ன தேசிய நீரோட்டத்திலிருந்து விலகி இருந்துச்சா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்க. அதோட வந்து அந்த பிரச்சனை, அந்த இன்னொரு பெரிய கலாமிட்டி வந்த உடனே அந்த பிரச்சனை வந்து அப்படியே ஆற போடப்பட்டது. திருப்பி 67 தேர்தல், அதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச பழைய கதை தான், நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்பல. ஆனா 68 வரைக்கும் பழையபடி இந்த அபிஷியல் 3 லாங்குவேஜ் சிஸ்டம் தொடர்ந்ததுதான், ஹிந்தி இருந்துச்சு. 68ல திருப்பியும் மாணவர்கள் போராட்டம், 67 எண்டுல இருந்து 68 வரைக்கும் மாணவர்கள் போராட்டம். அது ரொம்ப சிம்பிளா இருந்ததுங்க. அது அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் நம்ம கடைபிடிக்கிற 2 லாங்குவேஜ் சிஸ்டம் வந்துச்சு. 2 லாங்குவேஜ் சிஸ்டம் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதானே, ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட்ல நமக்கு விலக்கு கொடுத்தாச்சு. சரி, இந்து திருமண சட்டம் அகில இந்தியாவுக்கும் பொதுவானது தானே. ஆனா இங்க நம்ம சுயமரியாதை திருமண செல்லுன்னு இந்து திருமண சட்டத்துல விலக்கு வாங்கியிருக்கோம். 69% இட ஒதுக்கீடு செல்லுன்னு விலக்கு வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இது செல்லுன்னு நம்ம விலக்கு வாங்கியிருக்கோம். இது அண்ணாமலைக்கே தெரியாதா இது? சரி, இங்க 3 லாங்குவேஜ்ங்கிற சிஸ்டமே கிடையாது. என்னன்னா நம்ம 70கள்லயே இதுக்கான விலக்கு பெற்றாச்சு. இனி அதை பத்தி பேசுறதே முட்டாள்தனம். அப்ப எதுக்கு அதை பேசுறாங்க? பல பிரச்சனைகள்ல இருந்து கவனத்தை திசை திருப்பத்தான். இப்ப NEP வருது, வெறுமனே ஹிந்தி மட்டும்தான் நினைக்கிறீங்க. 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புக்கு பரீட்சை. அண்ணாமலை சொல்றாரு, பள்ளி மாணவர்களிடம் கருத்து கணிப்பு நடத்துவோம்னு. பள்ளி மாணவர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்தும் போது நீங்க என்ன இன்னொன்னு கேட்க வேண்டியது முக்கியமானது இருக்கு. 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புக்கு பரீட்சை எழுத தயாரானு கேளுங்க. சரி, அதெல்லாம் நம்ம ஒழிச்சு கட்டணுங்க. நான் படிக்கும்போது 5வது வகுப்பு பரீட்சை இருந்துச்சு, அது இல்லாம போச்சு. 8வது வகுப்பு பரீட்சை இருந்துச்சு, ESLC. எங்க சிஸ்டர்லாம் அதுல ஃபெயில் ஆனவங்க தான். அதோட படிப்பை நின்று போச்சு. பலரும் படிப்பை நிறுத்திடுவாங்க கிராமங்கள்ல. அதையும் ஒழிச்சு கட்டி ஆல் பாஸ் சிஸ்டம் நம்ம 9th வரைக்கும் கொண்டு வந்தோம். என்னன்னா ஒரு மினிமமா ஆல் பாஸா வருவான். பேக் பெஞ்சருக்கு வகுத்த பாலிசிங்க அது. அண்ணாமலை பெரிய மேதாவியா இருக்கலாம், அவர் ஃப்ரண்ட் பெஞ்சர். ஃப்ரண்ட் பெஞ்சுக்கு முன்னாடி ஆசிரியர் நாற்காலியில கூட அவர் போய் உட்காந்துருவாரு. ஆனா சாதாரண குப்பை சூப்பை பேக் பெஞ்சில் தானே உட்காந்துருப்பான், அவனுக்கு தானே நம்ம பாலிசி வகுக்க முடியும். அப்படி வகுத்த பாலிசி தான் இது. நீங்க என்ன சொல்றீங்க? கல்வித்தரத்தையே பாழ்படுத்தி விட்டீர்கள். அனைவரும் தேர்வு என்றால் என்ன அர்த்தம்? 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புல எல்லாம் அவனுக்கு பரீட்சை வச்சு அவன் அடுத்த கிளாஸுக்கு தகுதியானவனா இல்லையான்னு பார்க்க வேண்டியது நம்ம கடமை இல்லையான்றாரு. சரி, அதனால பாழ்பட்டதுனாலதான் அது வேண்டான்னு முடிவு பண்ணோம். நம்ம எல்லாத்தையும் பார்த்த விஷயம்தான் இது எல்லாமே. அப்ப அடிப்படையில கல்வி மாநில பட்டியலுக்கு வரணுமா வேணாமா, இதுக்கு அண்ணாமலை பதில் சொல்லணும், பிரதமர் modi யும் பதில் சொல்லணும். ஏன்னா அவர் காலத்துல அவர் குஜராத் முதல்வராக இருக்கும்போது கல்வி மாநில பட்டியலுக்கு வரணும்னு சொன்னவர் தான். அப்புறம் மத்திய அரசாங்கத்தோட எல்லா கொள்கையும் ஏத்தா தான் நீங்க காசு கொடுப்பீங்களா? எங்கிட்ட இருந்து காசு வாங்குறீங்க, வரி வாங்குறீங்க, அந்த வரியில ஒரு பகிர்வை தான் எங்களுக்கு தரீங்க. அது போக இந்தியாவுக்குன்னு செலவினங்கள் இருக்கும், அந்த செலவினங்களுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு வரி பகிர்வு கொடுக்க வேண்டியதுதான். ஆனா உனக்கு நியாயமா சேர வேண்டிய பணத்தையே நீ நான் சொல்றதை கேட்டா தான் நடத்துவேன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய கொடுமையா இருக்க. அதைத்தான் முதலமைச்சர் சொல்றாரு.
சார், நீங்க பேசும்போதே சொன்னீங்க, இந்த 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு இப்படிலாம் எக்ஸாம் வச்சா உங்களுடைய வீட்லயே ஒரு இடைநிற்றல் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி.
நிறைய பாருங்க, அந்த காலத்து இடைநிற்றல் அவ்வளவும் அப்படிதான் இருக்கும். இன்னைக்கும் நான் வந்து சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், 8வது வகுப்புல நீங்க பரீட்சை வச்சு பாருங்க, நிறைய குழந்தைகள் வந்து ஃபெயில் ஆகும்.
இப்போ
அது வந்து கற்றல் திறன் அடிப்படையிலானது அல்ல, அவர்கள் வாழ்வாதாரம் அடிப்படையிலானது. அவங்க வாழ்க்கைங்க அது.
அப்பாவு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஏன்னா இப்ப ஆளுநர் ரவி அவர்கள் புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக நிறைய மீட்டிங்ல பேசிட்டு இருக்காரு. அவருடைய சொந்த மாநிலமான பீகார்ல கூட 2022ல புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறாங்க.
ஆமா ஆமா.
அப்போ 51% பேர் வந்து மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே வருடத்துல இப்போ வந்து என்ன ஆயிருச்சு அப்படின்னா 31% பேர் தான் இருக்கிறாங்க. 20% பேர் வந்து இவங்க இடைநிற்றல்னால வெளியேறிட்டாங்க, படிக்காம போயிட்டாங்க. சாமானியர்களை படிக்க விடாம செய்வதற்கு தான் அந்த புதிய கல்விக் கொள்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரிப்போர்ட்டை காட்டுறாரு.
இல்ல, கண்டிப்பாக இடைநிற்றல் வரத்தான் செய்யும். நீங்க குக்கிராமங்களுக்கு போங்க, பள்ளிகள் இருக்கு, அரசு பள்ளிகள் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. தனியார் பள்ளியெல்லாம் அங்க கிடையாது, அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. தனியார் பள்ளியே நீங்களே நினைச்சா கூட உருவாக்க முடியாது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த ஸ்கூல், அந்த தனியார் பள்ளி அங்க வச்சு பயன் இல்லை. அப்ப அரசு பள்ளி தான் ஒரே வழி. அரசு பள்ளியில நம்ம எல்லாமே கொடுக்குறோம், கல்வி கருவிகள்ல இருந்து யூனிஃபார்ம்ல இருந்து எல்லாமே கொடுக்குறோம். 11வது போனா சைக்கிள் கொடுக்குறோம், லேப்டாப் கொடுக்குறோம், இவ்வளவு செய்யறோம்.
இந்த அரசு பள்ளி மாணவர்களை நீங்க 3வது வகுப்பு, 5வது வகுப்பு, 8வது வகுப்புல ஃபெயில் பண்ணீங்கன்னா அந்த ஊர்ல இருந்து வரமாட்டாங்க. ரொம்ப சிம்பிள் தான். அவன் அங்கேயே ஏதாவது வேலை பார்த்துக்கலாம்னு நினைப்பான். ஆத்தாடி பள்ளிக்கூடமான்னு சொல்ற குழந்தைகள் இன்னும் இருக்காங்கங்க. அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதா? பள்ளிக்கூடம் அப்படின்னா ஆத்தாடின்னு சொல்ற குழந்தைகள் இருக்காங்களா இல்லையா? அவங்ககிட்ட போய் ஏ காவுமே ஏ கிசான் ரகுதாத்தா அப்படின்னு நான் சொல்லிதான் கொடுப்பையா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ரகுதாத்தான்னு படிப்பான், ரஹ்தாத்தான்னு படிக்க மாட்டான். ஆனாலும் நான் சொல்லி கொடுப்பேன், ஏன்னா நீ படிக்கணும், இது தேசிய கல்விக் கொள்கை, நாடு முழுவதுக்கும் பொதுவானது அப்படின்னா நீங்க பீகார் ராஜஸ்தான்ல போய் கேட்டீங்கன்னா கண்ணீர் வடிக்குங்க அந்த பிள்ளைய. அவங்களுக்கு ஒரு வகையில பார்த்தா அவங்க லோக்கல் லாங்குவேஜையும் இழந்துட்டாங்க, அவங்களோட உண்மையான தாய்மொழியை இழந்துட்டாங்க. ஹிந்தி தான் நம்ம தாய்மொழின்னு அவன் தப்பாவும் நினைக்கிறான். சரி, இப்பப்ப வந்துங்க ஒரு விழிப்புணர்வு வருது. நான் நெட்ல படிக்கிறேன், அந்த பீகார் இங்க இருந்தெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பொசிஷனுக்கு, ரொம்ப கிராமங்கள்ல இருந்து பெரிய பொசிஷனுக்கு போறவங்க தாய்மொழியை மீட்டெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. பல பேரே கூட நமக்கு புரியல, அதெல்லாம் இப்படிதான் இந்தியாவில மொழி இருக்கான்னு. போஜ்புரி, மைத்திலி, நிறைய பேர் வருது. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எழுத்துரு கொண்டு வர்றாங்க. இல்லைன்னா பேச்சு வழக்குல ஆங்கிலத்திலேயே வந்து அது பேச்சு வழக்குல இருக்கிற மாதிரி பாத்துக்கிறாங்க. இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக அந்த முயற்சிகளை நீங்க நெட்ல பார்க்கலாம். தாராளமா நீங்க வந்து இந்தியன் லாங்குவேஜஸ் அடிச்சு தேடுங்க, நெட்ல எல்லாமே கிடைக்கும். அப்போ இப்படியான ஒரு சூழல் நிலவும் போது அண்ணாமலை விடுக்கிற சவால்களை எல்லாம் பாருங்க. அப்போ அண்ணா வந்து மும்மொழி கொள்கை ஆதரித்தார். எல்லா பைத்தியகாரத்தனமா பேசுறாரு. அதான் ஃபுல்லாவே படிக்கல அவர். கணையாளி இதை கணையாளி ஒரிஜினல் அவர்கிட்ட இருக்காது, ஹிந்துவோட இதை அவர் படிச்சுட்டு சொல்றாரு. அண்ணா என்ன சொல்றாருன்னா, பிற மாநிலங்கள்ல எல்லோரும் வந்து இதை ஏற்றுக்கிட்டாங்கன்னா தமிழ்நாடு யோசிக்கலான்றார். எப்போ? 67க்கு முந்தி. ஆனா 68ல அண்ணா கொண்டு வந்தது என்ன? 2 language formula. அப்ப எப்போல இருந்து 2 லாங்குவேஜ் ஃபார்முலா நம்மளோட அபிஷியல் ஃபார்முலாவா இருக்கு? 68 ஜனவரி மாசம் 26ஆம் தேதியில இருந்து நம்மளோட அபிஷியல் சிஸ்டம், நம்மளோட கல்வி கொள்கை இருமொழி கல்வி. மூணாவது மொழி படிக்கலாமா வேண்டாமா? தாராளமா படிக்கலாம். தட்சிண் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபான்னா என்ன அர்த்தம்? தென்னிந்திய இந்தி பரப்புரை கழகம். இந்திய பிரச்சாரம் பண்ணணும்னு 1918 நினைக்கிறேன், 18 19 மகாத்மா காந்தி முடிவு எடுக்கிறார். அவரு குஜராத்தி. ஆனா இந்திய மொழி வந்து இந்தியாவுக்கு பொது மொழி. அதான் ஆங்கில எதிர்ப்பு. சரி, ஆங்கிலேயர்கள் நாட்டை ஆள்றாங்க, அப்ப நமக்கு அவனை பிடிக்கல, சுதந்திரத்துக்காக நம்ம பாடுபடுறோம். சுதந்திரத்துக்காக பாடுபடும் போது இயற்கையா என்ன இருக்குங்க? ஆங்கில எதிர்ப்பு வருமா வராதா? இந்திய எதிர்ப்பே அப்படித்தானே வருது.
சரி, நீங்க ஆங்கிலத்தை எப்படி என்ன உணர்வு காரணமா எதிர்த்தீங்களோ அதே காரணமா இந்தியை எதிர்க்கிறீங்க. அப்ப ஆங்கில எதிர்ப்பா அவர் கொண்டு வரும்போது மாற்று திட்டமா இந்தின்றார். மாற்று திட்டமா இந்தி கொண்டு வரும்போது இந்தி இருந்துதானே இல்லை, அது இந்துஸ்தானி. இந்துஸ்தானில உருது கலந்தது. சரி, உருதுவோட லாங்குவேஜோட சிஸ்டத்தை பார்த்தா மொகல் காலத்துல இருந்து உருது அபிஷியல் லாங்குவேஜ் சிஸ்டம் வருது. இப்படி இது ஒரு பெரிய ஒரு உருகு கலனுங்க. மொழி அரசியலே உருகு கலன். அது நேரடியா நன்மை பயக்குமான்னு கேட்டீங்கன்னா நன்மை பயக்காது. காரணம் என்னன்னா, நமக்கு அழுத்துகிற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. விலைவாசி பிரச்சனை, வேலையில்லா திண்டாட்டம். வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க ஒரே வழி இந்தி படிப்பதுதான் தவறான கற்பித்தலை கொண்டு வராங்க. அப்படின்னா ஏன் வந்து இந்திக்காரன் இங்க வந்து வேலை தேடி வராங்கிற கேள்விக்கு பதிலே இல்லை. ஏங்க பிற மாநிலங்கள்ல பிற மொழி பேசுபவர்கள் தென்னகத்துக்கு படையெடுத்து வந்து வேலை தேடுறாங்க? சரி, தென்னகத்துல இருக்கவன் ஏன் வந்து வெளிநாடுகளுக்கு போய் வேலை தேடுறான்? இங்க வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தோட கிராமத்துல இருந்தோ, தஞ்சாவூர் மாவட்ட கிராமத்துல இருந்தோ, அவன் வந்து நார்த் இந்தியாவுக்கு போய் வேலை தேடுறதே இல்லை. அவன் சவுதி அரேபியாவுக்கு போய் வேலை தேடுவான், துபாய்க்கு போய் வேலை தேடுவான், இன்னும் நல்லா மெத்த படிச்சவன் லண்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் போய் வேலை தேடுவான். என்ன காரணம்னா, நம்ம வேலை தேடும் போது அதிகப்படியான பொருளாதாரத்துக்கு தான் தேடுறோம். எப்போ அப்படிதானங்க. இங்க 10,000 ரூபாய் நீங்க சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க, 20,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா தானே நீங்க உங்க புலம்பெயர்வீங்க. இல்லைன்னா சொந்த ஊரை விட்டு போறதுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அப்ப 20,000 ரூபாய் என்னோட 10,000 ரூபாய் நான் இங்க பாக்குற வேலைக்கு 20,000 ரூபாய் தர்றதுக்கு பீகாரும் ராஜஸ்தானும் தயாரா இருக்கா? இருக்காதுல்ல. ஆனா அப்படி தயாரா இருக்கிற நாடுகள் வேற இருக்கும்ல, அங்கதானே நான் வேலையை தேடுவேன். அதே மாதிரி அவனுக்கு அங்க 200 ரூபா தான் கிடைக்கும், இங்க 300 ரூபா கிடைக்குதுன்னா அவன் பீகார்ல இருந்து இங்க வரான். அடிப்படையா எக்கனாமி, பொருளாதாரம். ஒபாமா கேம்பெயின்ல வந்துங்க it is economy you stupid அப்படின்னு ஒரு பெரிய பேனர் வச்சிருப்பாங்க இந்திய தமிழ் அமெரிக்கா முழுசும். அதான் அவரோட கேம்பெயின். அடிப்படையில எல்லாமே பொருளாதாரம் தாண்டா முட்டாள்களாங்கிறதா அதோட உண்மையான மொழிபெயர்ப்பு. அப்படி சொன்னா நம்ம ஏதோ வந்து இதா பேசுறோம்னு நினைச்சிருவாங்க. ஆனா எக்கானமி you stupid தான். இதைத்தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. திருப்பி திருப்பி தர்மேந்திர பிரதானுக்கு இதான் சொல்ல வேண்டியது இருக்கு, அண்ணாமலைக்கு இதுதான் சொல்ல வேண்டியது.
ஏற்கனவே கேந்திர வித்யாலயிலே தமிழ் வந்து இல்ல, தமிழ் ஆசிரியர்கள் இல்ல, அவங்க வந்து ஹிந்தியும் சமஸ்கிருதத்தையும் திரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது, இப்ப சிபிஎஸ்இ பள்ளிகள் ஆரம்பிப்பதற்குமே மாநில அரசு கிட்ட எந்த ஒரு அனுமதி வாங்க தேவையில்ல, நேரடியா ஒன்றிய அரசை நீங்க அனுமதியை வாங்கிக்கிறலாம் அப்படின்ற ஒரு ஆர்டர் இப்ப கொடுத்துருக்காங்களே சார், அது எப்படி ஒரு
கோர்ட்ல அதெல்லாம் நிக்காதுங்க. அதாவதுங்க, மாநில கல்விக் கொள்கை, மாநிலத்துல பள்ளி துவங்கும் போதான பெர்மிஷன், இது எல்லாம் மாநிலம் தான் கொடுக்கணும். ஏன்னா நம்ம கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு போகல, பொதுப்பட்டியலுக்கு தான் போயிருக்கு. பொதுப்பட்டியல்ங்கிறது ஒத்திசைவு பட்டியல். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுக்க முடியும். அவங்களே முடிவெடுத்து அப்படியெல்லாம் சொன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து மாநில அரசாங்கம் தான் சிபிஎஸ்சி பள்ளி கொடுக்கணும். அப்படியே சிபிஎஸ்சி பள்ளினாலும் சிபிஎஸ்சி பள்ளியோட நோக்கம் என்னங்க, பிற மாநிலங்களையும் பணியாற்றுகிற குழந்தைகள் இங்க படிக்கும். ஸோ பாடத்திட்டம் ஒன்னா இருக்குங்க. சென்ட்ரல் போர்டு பாடத்திட்டம், அது ஸ்டேட் போர்டு நம்ம தனி பாடத்திட்டம். ஸ்டேட் போர்டு பாடத்திட்டத்துக்கு நம்ம சமச்சீர் கல்வி கொண்டு வந்து கலைஞர் காலத்திலே கொண்டு வந்து அது கோர்ட்டுக்கெல்லாம் போய் அது இன்னைய தேதிக்கு சமச்சீர் கல்வி தான். ஸ்கூல்களில் பல பாடங்கள்ல வந்து தமிழ்நாடு அரசாங்கம் பாட புஸ்தகம் என்னவோ அதுதான். அதாவது not only government school, matriculation also, தனியார் பள்ளியும் சேர்ந்தது தான் நான் சொல்றேன். அதுக்கு பிறகு இன்னும் 2 4 சிஸ்டம் இருக்கு. மொத்தம் 4 சிஸ்டமோ 5 சிஸ்டமோ நம்மகிட்ட இருக்குங்க அதர் தென் சிபிஎஸ்சி. எல்லாத்துக்கும் ஒரே புஸ்தகம் தான். சிபிஎஸ்சிக்கு பாடத்திட்டமே வேற. சிம்பிள் ரீசன் என்னன்னா, பிற மாநிலங்களில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இருந்தாலோ குடிபெயரக்கூடிய வாய்ப்பு இருந்தாலோ குழந்தைகளை அங்கே சேர்ப்பாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல் சிறந்ததுன்னு சொல்லி சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்க்கறது உண்டு. சிபிஎஸ்சி பரீட்சையும் ஸ்டேட் போர்டு பரீட்சையும் ஒரே காலத்துல நடக்குது. இப்போ சிபிஎஸ்சிக்கு 2 பரீட்சை கொண்டு வரணும்னு ஒரு ப்ரொபோசல் வச்சிருக்காங்க. அது அவங்க இஷ்டம். ஏன்னா அவங்க செலவு பண்றாங்க, அவங்க பாடத்திட்டத்தை வகுத்துருக்காங்க. தனியார் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க. நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்கிறது அதுக்கு பெர்மிஷன் தான் தருது, வேற எந்த வகையிலையும் கண்ட்ரோல் கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு 1800 ஸ்கூல் இருக்கும் தமிழ்நாடு பூரா. ஆனா மெட்ரிகுலேஷன் பள்ளி தான் வந்து தனியார் பள்ளியில வந்து நிறைய இருக்குது நம்பர். மெட்ரிகுலேஷன் பள்ளி பாடத்திட்டமும் நான் கவர்மெண்ட் ஸ்கூல் பாடத்திட்டமும் பல பாடங்கள்ல ஒண்ணுதான், ஒரே புத்தகம் தான். இதுதான் அடிப்படை உண்மை. இவர் பல விஷயங்கள் அண்ணாமலைக்கு தெரியாதுங்க. அது அந்த காலத்துலங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் பற்றிய மாற்று கருத்து இருக்கும். ஆனால் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துல பயிற்சி பெற்ற ஆர்எஸ்எஸ் 5 நிலை தேர்வு முடித்தவர்களை தான் மாநில bjp தலைவராக மாத்துவாங்க. அண்ணாமலை அப்படி வந்தவர் கிடையாது. அவருக்கு இன்னும் சொல்ல போனா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமும் தெரியல. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துல தமிழ்நாடு அரசியல்ல, தமிழ்நாடு bjpயில மிகப்பெரிய ஆளுமைகள் யாருன்னா எனக்கு தெரிந்து இலகணேசன், பொன் ராதாகிருஷ்ணன். அவங்க இருமொழி கொள்கையை ஆதரிச்சாங்க. இலகணேசன் பொற்றாமரைங்கிற ஒரு தமிழ் அமைப்பையே நடத்தினாரு. அண்ணாமலை முதல்ல அவங்க கட்சி வரலாற்றை சரியா படிச்சாலே இந்த குழப்பம் அவருக்கு இருக்காது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.